அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. பொதுவாக குரு பார்த்தால் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. நாங்கள் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் போனோம். அங்கே ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்குறாரு. குரு பார்வை, நான் பார்வைக்கு பலனை எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினார். பேசிக்கிட்டு அவர் ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சார். என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு நல்லவன் ரோட்டில் போகிறான், அதாவது சாரி, குரு ஒரு இடத்துல நிற்கிறாரு, ஒரு கெட்டவன் ரோட்டில் போகிறான். இந்த நல்லவன் குரு அந்த கெட்டவனை பார்த்த உடனே அந்த கெட்டவன் நல்லவனா திருந்திடுவானா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அங்கே இருக்கிற ஜோசியர்களும் அவருக்கு நெத்தி அடிக்கிற மாதிரி பதில் சொன்னாங்க. ஓகே, நம்ம அந்த கான்செப்டுக்குள்ளார போகலை. ஆனால் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு திருடன் என்ன பண்ணுறான், அவனுடைய வேலையே திருடுறது, திருடி பொழைக்கக்கூடிய ஒரு வேலை. இப்போது ஒரு சின்ன உதாரணத்தை கூட சொல்லுவாங்க. நான் அதிகம் பணம் நகை வச்சிருக்கிறவங்கலாம் ஒரு காலத்தில் என் பணம் திருட்டு போகக்கூடாது, என்னை பார்த்துக்க சாமின்னு சொல்லிட்டு ஊருக்கு போவாங்க. அதே நேரத்தில் திருடன் என்ன பண்ணுவான்னா, இன்னைக்கு நான் போய் திருடக்கூடிய வீட்டில் நிறைய பணமும் காசும் இருக்கணும் அப்படின்னு நினச்சி அவன் வேண்டிட்டு போவானான். சாமி ஒன்று தான், ரெண்டு பேரும் ரெண்டு விதமாக வேண்டிட்டு போவாங்க. சரிங்களா? நல்லா கவனிங்க. ஒரு திருடனாக இருந்தாலும் ஒரு கொள்ளைக்காரனாக இருந்தாலும் எப்போ தெய்வத்தை பார்த்து அவன் கையெடுத்து கும்பிட்றானோ அங்கே தெய்வத்தின்கிட்ட ஒரு சக்தி இருக்குங்கிறது நம்மள உணர்றோம். புரியுதுங்களா? இதுதான் அவருக்கு நம்ம சொல்லக்கூடிய பதில். எந்த சூழ்நிலையில ஒரு திருடன் போனாலும் அல்லது ரோட்ல ஒரு கொள்ளைக்காரன் போனாலும், சரிங்களா, ஒரு நெகட்டிவ் பர்சன்ஸ் போனாலும் குருவின் பார்வை அவர் மேலே விழும்போது கண்டிப்பாக அவன் நல்லவனாக திருந்திடுவான். வால்மீகியை, ராமாயணத்தில் எழுதின வால்மீகியை பற்றிலாம் அவருக்கு தெரியாது போல. சரிங்களா? அதனால இந்த மைய கருத்தை வச்சு ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ நம்ம வந்து போடுறோம். குருவின் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லக்னங்களுக்குமே யோகத்தை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்ப பேருக்கு இருக்கு. சரி, எல்லா வீட்லேயும் இருக்கும்போது குரு குரு தானே, அவருடைய 5, 7, 9ஆம் பார்வைகள் வந்து நல்ல யோக பலன்களை தானே செய்யணும். ஆனால் எல்லா லக்னங்களுக்கும் அவருடைய அமைப்பை கொடுக்கலையே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். நல்லா கவனிங்க. இங்கே பாருங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. குருவுக்கு இப்போ எந்த வீடுகளில் இருக்கும்போது பார்வை பலம் அதிகமாக இருக்கும்னு நான் சொல்லிடுறேன். வழக்கம் போல குரு சுக்கிரனோட சேராமல், செவ்வாயோட இணையாமல், சனி பகவானோட இணையாமல், நெருக்கமாக ராகுவோட இணையாமல், ஓகேங்களா, கிரகண தோஷம் அடையாமல், அஸ்தங்கம் தோஷம் அடையாமல், வக்கரம் பெறாமல் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு பார்வை பலம் அதிகம்தான். சரி, நல்லா கவனிங்க. மேசத்துல குரு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
இந்த குருவின் பார்வையை பாருங்க, சிம்மத்துல விழும், துலாத்துல விழும், தனுசுல விழும். குரு யாருக்கெல்லாம் இந்த வீடுகள்ல இருந்து சிம்மத்தை பார்த்து சிம்ம அதிபதி வலுவா இருக்கிறாங்களோ அவங்களாம் அரசு வேலையில் இருப்பாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. இதுல ஒரு உதாரண ஜாதகம் போடுறேன், அந்த ஒரு அமைப்பை மட்டும் போடுறேன் பாருங்க. கன்னி லக்னம், குரு இந்த வீட்டில் சிம்மத்தை பார்க்குது. ஆக்சுவலி சூரியன் இருக்கக்கூடியது இந்த வீட்டில். இவங்க அரசு பள்ளி ஆசிரியர், என்கிட்ட ஜாதகம் இருக்கு. அப்போ இவங்க என்ன, மேசத்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய நட்பு வீட்டுல வலிமையா இருக்கிறார். அப்போ அவர் இந்த வீடுகளில் மேசத்துல இருந்து சிம்மத்தை பார்க்கும்போதோ துலாத்தை பார்க்கும்போதோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தனுசை பார்க்கும்போதோ இந்த மூணு வீடும் நன்றாகவே வலுவர செய்கிறது, நல்லாவே வளருது, நல்ல யோகா அமைப்புகளை கொடுக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஆனா லக்னத்தின் அடிப்படையில தான் நடக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்க கவனிச்சு பாருங்க, இந்த லக்னம் கன்னி லக்னமா இருந்தாலும் அவர் 8ஆம் இடத்துல போய் உட்காந்து அரசு வேலையை கொஞ்சம் தாமதப்படுத்தி கொடுத்தாரு. ஆனா வாரிசு பிரச்சனை கொடுத்து ரொம்ப தாமதிச்சு தான் வாரிசை கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பாருங்க. ஏன்னா அந்த லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி அந்த தன்மையும் அவர் தருவார். நான் எல்லா வீடியோக்களையும் சொல்றதா இங்கே சொல்றேன். 12 லக்னங்களுக்கும் குரு தன்னுடைய காரக நன்மைகளை கண்டிப்பாக தருவார். ஆதிபத்திய கெடுதல்களையும் சேர்த்து தான் தருவார். ஆதிபத்தியத்தை தகுந்த மாதிரி நல்ல ஆதிபத்தியம்னா நல்ல பலன்களையும், தீய ஆதிபத்தியம்னா தீய ஆதிபத்திய பலன். அதுக்கு தான் இந்த உதாரண ஜாதகம் நம்ம வந்து போட்டோம். சரிங்களா? நல்லா கவனிங்க. இங்க குரு பங்கப்படாம தான் இருக்குது. ஆனா 8 4 7ஆம் அதிபதி கேந்திராதிபதி தோஷம் குடும்பஸ்தானத்தை பார்க்குது. குழந்தையால இவங்களுக்கு குடும்பத்துல பிரச்சனையை கொடுத்து ரெண்டு பேத்துக்கு இடையில பெரிய பஞ்சாயத்தை ஏற்படுத்தி விட்டது இந்த குரு தான். அதன் பிறகுதான் அவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுத்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரி, இது வந்து மேச வீட்டில் குரு இருந்தா இந்த பலன் சொல்லியாச்சு. சரி, அதுக்கு அடுத்தது துலாம் வீட்டில் குரு இருக்கிறார். இவருடைய பார்வை இங்கேயும், அதாவது கும்பத்துக்கும் மேசத்துக்கும் மிதுனத்துக்கும் இருக்கும். இப்போ லக்னத்தின் அடிப்படையில் அவருடைய பார்வை மாறுங்கிறது நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போ உதாரணத்துக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் லக்னமாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இவர் ஒரு துலாம் லக்னம், ஒரு உதாரணம் போடலாம். ஓகேங்களா? லக்னத்தில் திக்பலம் பெற்றிருப்பார். இவர் இங்கிருந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். நல்லா கவனிங்க. 3 6ஆம் அதிபதி 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த 3 7ஆம் உடைய தன்மையை லக்னத்தின் வாயிலாக அமர்ந்து இந்த 5 7 9ஆம் பார்வையில இந்த 3ஆம் விஷயத்தையும் 6ஆம் விஷயத்தினுடைய தன்மையையும் இங்கே பிரதிபலிப்பார். இதுதான் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ரகசியம்.
சரிங்களா? புரியுதுங்களா உங்களுக்கு இந்த அமைப்பு? சரி, அப்படியே பாருங்க. இது துலாம் லக்னம்னு சொல்ற மாதிரி நம்ம ரிஷப லக்னத்துக்கு போடலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரிஷப லக்னத்துக்கு 2ஆம் இடத்தையும் அவரே 6ஆம் இடத்துல இருக்கிறாரு, 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. நான் நல்லா கவனிங்க. 6ஆம் இடத்துல குரு இருந்தாவே மனைவியால யோகம் இருக்கும், கணவனால யோகம் இருக்கும். ஏன்னா 7க்கு 12, 7ஆம் இடத்துக்கு ஒரு கொடையோகம். சரிங்களா? சரி, அப்படியே 10ஆம் இடத்தை பார்க்குறாங்க ஆரம்பத்துல. ஏன்னா இவர் 8 11ஆம் அதிபதி, கஷ்டத்தை கொடுக்காம ஒரு லாபத்தை தரமாட்டார். 6 8 தொடர்பு வந்துச்சுங்களா? இவர் கஷ்டத்தை தராம இந்த லாபத்தை தரமாட்டார். லாபத்துக்கும் 8ல இருக்கிறார், 8க்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப இங்க இருக்கக்கூடிய குரு பார்வை வந்து பாத்தீங்கன்னா வாரிசை, ஆண் வாரிசை கொடுத்துருக்கு, நல்ல ஒரு தொழிலை கொடுத்துருக்கு. இங்க மிதுனத்தை பார்க்குது, கணிதம், ஜோதிடம், இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு விஷயங்களை கொடுத்து ஜாதகரை நல்லபடியாக தான் வச்சிருக்கு. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த ஜாதகருக்கு அனைத்துமே கிடைச்சிட்டு இருக்குது. அதான் பதில். ஓகே, இப்போ நம்ம ஒரு கிரகத்துக்கு ஒரு வீட்டில தான் போடுறோம். இப்போ மேசத்துக்கு போடும்போது நான் விருச்சிகத்துக்கு போடலை, ஏன்னா மேசமும் நட்பு வீடு, விருச்சிகமும் நட்பு வீடு. அதே மாதிரி ரிஷபம் வந்து பகை வீடு, துலாமும் பகை வீடு. அதனால துலாத்துக்கு மட்டும்தான் போட்டேன். ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இங்க வந்து குரு வந்து தன்னுடைய மூல திரிகோண வீட்டில் இருக்கிறார். இப்போ உதாரணத்துக்கு இவர் ஒரு சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்க. இப்போ இவருடைய பார்வை பாருங்க, இங்கெல்லாம் விழுதா? ஓகே, அப்ப சிம்ம லக்னது குரு 5ஆம் இடத்துல இருக்கும்போது நல்ல புத்திரர்களை கொடுக்கும், நல்ல வாரிசுகளை கொடுக்கும், நல்ல ஆன்மீக தன்மையை கொடுக்கும். சரிங்களா? நல்ல அரச வேலையை கொடுக்கும். சூரியனின் நிலையை பொறுத்து தனியார் நிறுவனமாக இருந்தாலும் உயரிய கம்பெனியில டிஜிஎம், ஜிஎம், அந்த மாதிரி எம்டி, அந்த மாதிரி ஒரு வேலையை இந்த இடத்துல இந்த குரு கொடுத்துருவார். ஏன்னா அவர் மூல திரிகோண பலத்துல இருக்கிறாரு, எந்த கிரகத்தினோட சேராம இருக்கிறார். சரிங்களா? இது நல்ல ஒரு யோகத்தை தரும். இந்த வீடுகள்ல இருந்து அவர் எந்த வீட்டை பார்த்தாலும் அந்த வீட்டை பார்வை பலத்தோட அதிகமாகவே பார்ப்பார். இந்த குரு வந்து நம்மளுடைய தனுசுல இருக்கக்கூடிய குரு, கோதண்ட வீடுன்னு சொல்லக்கூடிய குரு, இந்த வீட்டில் இருக்கிற கிரகம் மிகப்பெரிய பெயரையும் புகழையும் பாக்கியத்தையும் தரும். மீடியால மிகப்பெரிய வளர்ச்சியை தரும். புரியுதுங்களா? 5ஆம் இடத்துல குரு இருந்தால் காரகோ பாவனாஸ்தி, அதுக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது. ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம தனுசுக்கு போட்டோம் இல்லையா, மீனத்துக்கு போட தேவையில்லை. சரி, இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மகரத்துக்கு போடுவோம். நம்ம மகரத்துல குரு வந்து நீசம், நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ மகரத்துக்கு குரு போடுறோம். சரி, நல்லா கவனிங்க. இப்போ லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீன லக்னம்னு வச்சுக்கோங்க. இப்போ மீன லக்னத்துக்கு குரு மகரத்தில் இருக்கிறார் அப்படின்னா ரிஷபத்தையும் கடகத்தையும் கன்னியும் பார்ப்பார். நல்லா கவனிங்க, குரு கிட்ட என்னென்ன மைனஸ் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொன்னோம்னா சொல்லிக்கிட்டே போகலாம். குரு எப்பெல்லாம் மிதுன வீட்டையும் கன்னி வீட்டையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பார்வை பலம் பெற்ற பார்வையாக இருக்கும், ஒரு பார்வை பலம் கம்மியான பார்வையாக இருக்கும், இன்னொரு பார்வை பகை வீட்டில இருந்து பார்க்குற மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ இப்படிதான் குருவுக்கு 12 வீடுகளையும் இருக்கும். இல்லை எஸ்பெஷலி இவருடைய பார்வை இந்த வீடுகளை விழும்போது இந்த அமைப்புல தான் விழுது. சரி, அப்போ மீன லக்கணம் 11ஆம் இடத்துல குரு நீசம் அப்படின்னா இங்கே அவருடைய பார்வை 3ஆம் இடத்துக்கும் 5ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் கட்டாயம் விழும் அப்படின்னு அர்த்தம். சரி, நல்லா கவனிச்சு பாருங்க. லக்னாதிபதியே லாபத்துல போய் நீச்சத்துல இருக்கிறாரு அப்படின்னா இங்கே நம்ம ரெண்டு விஷயத்தை முடிவு பண்ணாம இவர் நீச்சம் எடுக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட், இவர் வக்ரம் அடிச்சிருக்கிறாரான்னு பார்க்கணும். ரெண்டாவது, இவருக்கு நட்சத்திரம் கொடுத்தவங்க ஆட்சி உச்சமான்னு பார்க்கணும். மூணாவது, உங்களுக்கு வீடு கொடுத்தவங்க வலிமையா இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு இவருக்கு வீடு கொடுத்த குரு இந்த வீட்டில் உச்ச வீட்டில் இருந்தாலோ சனி, அல்லது இந்த வீட்டில் இருந்தாலோ அது நீச்சபங்க ராஜயோகம் அடைஞ்சிரும். இங்க குரு பகவானுக்கு வலிமை பெற்றிருக்கும். இந்த குருவின் பார்வைக்கும் பலம் இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? இது ஒரு வித அமைப்பு. சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக நம்ம கடகலக்கணத்துக்கு போடலாம். இப்போ வந்து லக்னம் வந்து கடகலக்கணம். இப்போ நம்ம வந்து மேசத்தில் போட்டாச்சு, சுக்கிரனுடைய வீட்லேயும் ஒன்று போட்டாச்சு, தனுசுல போட்டாச்சு, கும்பத்தில் போட்டாச்சு. சரி, இப்போ பாருங்க, கன்னி வீட்டில் குருவை போடுறேன். இவருடைய பார்வை இங்கே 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 இருக்கும். இப்போ இந்த வீடு அவருக்கு பகையான வீடு. இங்க இருக்கும்போது தன்னுடைய பார்வை பலனும் அதற்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். இதை நிறைய பேர் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறோம். ஒருத்தர் ஒரு பலன் ஒன்று போட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது சொன்னார், சார் என் ராசி தனுசு ராசி சார், என் ராசியை வந்து குரு மிதுனத்துல இருந்து இப்போ பார்க்குது சார், ஆனா பலன் சரியா இருக்காது, அவருடைய பார்வைக்கு அதிக பலம் இல்லைன்னு நீங்க சொன்னீங்க சார் அப்படின்னு என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன், சார் அது பகை வீட்டுல இருந்து பார்க்குறாரு சார், நட்பு வீட்டுல இருந்து பார்த்தா ஒரு பலம், அதிநட்பு வீட்டுல இருந்து பார்த்தா ஒரு பலம், உச்சத்துல இருந்து பார்த்தா ஒரு பலம், நீச்சத்துல இருந்து ஒரு பார்த்தா பலம், ராகுவோட சேர்ந்து பார்த்தா ஒரு பலம், கேதுவோட சேர்ந்து பார்த்தா ஒரு பலம், சனியோட குரு இணைஞ்சிருந்தா ஒரு பலம். இப்படி நான் பல வகையான பலத்தை வந்து அவர்கிட்ட ஒரு 20 நிமிஷம் போன்ல அவருக்கு வந்து விளக்குனேன். சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடு வந்து பகை பெற்ற வீடு. இந்த வீடுகள் இருக்கும்போது இந்த வீட்டை வளர்க்க தான் செய்வார். ஜோதிடம், அறிவு, கணிதம், சரிங்களா, தகவல் தொழில்நுட்பம், இந்த வீட்டை கண்டிப்பாக வளர்ப்பார். ஏன்னா இந்த லக்னத்துக்கு அவர் யோகாதிபதி, பாக்கியஸ்தானத்தோட நேரடியாக தொடர்பு கொண்டுட்டு இருக்கிறார். 3ஆம் இடத்துல இருந்து பாக்கியத்தை தொடர்பு கொண்டுட்டு இருக்கிறார். நல்ல அமைப்பு. சரி, 5ஆம் இடம், சாரி 7ஆம் இடத்தை பார்க்கிறார். சரிங்களா? இந்த பார்வை பலத்துக்கு தகுந்த மாதிரி கணவரை கொண்டு வந்து விடுவார்.
இந்த பார்வை பலத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இவருக்கு பெயர் புகழ் பாக்கியம் அமையும். இந்த பார்வை பலத்துக்கு தகுந்த மாதிரி லாபம் அமையும் அப்படின்னு அர்த்தம். இவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து இதை எடுத்துக்கலாம். சரி, இதே கடகலக்கணம். சரி, நீங்கள் இப்போ இந்த இடத்த போட்டீங்க சார், நான் இன்னொரு சந்தேகம் நான் கேட்குறேன் சார், நல்லா கவனிங்க. இங்கே குரு இருக்கிறார், இவருடைய பார்வை பலம் அதிகம். இங்கே பார்ப்பார், இங்கே பார்ப்பார், இங்கே பார்ப்பார். அரசு வேலையில் இருப்பாங்க. என் குடும்பத்தில் கட்டாயம் அரசு வேலை கண்டிப்பாக நிச்சயமாக இருப்பாங்க. அப்போது குரு நட்பு வீட்டில் இருந்தால் ஒரு பலனும். சார் ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கு ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, இட்லி, சப்பாத்தி, ரவா தோசை, ஆர்டினரி தோசை, பொடி தோசை வச்சுருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த தோசை பிடிக்குமோ அந்த தோசையில தான் சார் ஒரு தோசை கூடுதலாக சாப்பிடுவீங்க. உங்களுக்கு எந்த டிஷ்ஷு பிடிக்குமோ அந்த டிஷ்ஷில் தான் கூடுதலாக ஒன்று சாப்பிடுவீங்க. எது உங்களுக்கு பிடிக்காதோ அந்த பிடிக்காத ஐட்டத்தை யாரும் கூட சாப்பிடவே மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி தான் சார் குரு சிம்மத்தில் இருக்கும்போது அதிநட்பு, அவர் ரொம்ப சந்தோஷமான நிலைமையில இருக்கும்போது அந்த சந்தோஷத்தை இங்கேயும் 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 இந்த மூணு இடத்துலையும், அதாவது தனுசு, கும்பம், மேசம், இந்த மூணு இடத்துலையும் ரொம்ப அழகாக அதனுடைய பார்வை பலத்தை வந்து அனுப்புவார் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, குருவின் பார்வைக்கு அதாவது எந்தெந்த வீடுகளில் இருக்கும்போது எப்படிப்பட்ட பலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு வழக்கம் போல் பிடிக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் குருவின் பார்வை வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகுவோட இணையும் போது எப்படி பார்வை இருக்குது, சனி பகவானோட இணையும் போது பார்வை எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு வீடியோவாக தனித்தனியாக போடலாம். அந்த கண்டென்ட்டை சொல்லி முடிச்சுட்டு அதுக்கு ஒரு உதாரண ஜாதகத்தை வச்சும் விளக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட இருந்து இந்த வீடியோ இவ்வளோ நேரம் நீங்கள் கண்டுகளித்த உங்கள் அத்தனை நல்ல இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.